பீகார் நல்லா இருந்தா ஏன் இங்கே வர்றாங்க? பீகாரிகள் இங்கே கொடுமைப்படுத்தப்படுறாங்கன்னா பீகாரிகள் ஏன் இங்கே வந்தாங்க? பானிபூரி விற்கிறவங்க தான் நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கு தானே வந்திருக்காங்க. அவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லன்னு இங்கே இருக்காங்களே. அந்த பானிபூரி கூட அங்கே விற்க முடியல அவங்களால. ஹிந்தி படித்தாங்க வேலை கிடைக்கும்னாங்க. ஹிந்தி தாய்மொழியாக குழந்தைமொழியாக இருக்கவனே இங்கே வந்தால் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். கவர்னர் ரவியை போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணி துவைச்சு தூக்கி போட்டாங்கல்ல. அவர் பீகார்காரர், அவர் தான், அவரை தான் அடிச்சு துவைச்சு போட்டாங்கிறது சொல்றாரா? இந்தியாவின் சர்வாதிகாரி, ரெண்டாவது சர்வாதிகாரி, முதல் சர்வாதிகாரி அமித்ஷா, அமித்ஷா கீழே வேலை பார்க்குற இன்னொரு சர்வாதிகாரி மோடி. திமுக வந்து அங்கே அந்த இவருடைய எலெக்ஷன் அங்கே தோக்கடிச்சிருன்ற நிலைமைக்கு பயந்து போய் கிடக்கிறாரு. திமுக பார்த்தா பயப்படுறாரு. பீகாருக்கும் திமுகவுக்கும் என்னங்க சம்பந்தம்? கர்நாடகாவில் நடக்கிற தேர்தல் இதுனாக்கா கர்நாடகக்காரர்கள் வந்து திமுக வந்து கொடுமைப்படுத்துதுன்னு சொன்னாக்கா பார்டர் ஸ்டேட். இதுக்கு முன்னாடி ஒரிசாவில் என்னங்க சொன்னாரு? தமிழர்கள் திருடர்கள் அமித்ஷா. அது பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. பார்த்தா முன்னாடி இருந்திருக்குது அந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் படத்துல ஸ்டாலின் படத்தை பார்த்துக்கலாம், ஜன்னி கண்டுடுச்சு, பயந்துட்டார். திமுக இது பண்ணுது, திமுக இது பண்ணுது, நடுங்கிறாரு. தேர்தல் நேர்மையாக நடந்தால் தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கணும். ஒரு இடத்துல கூட பாஜக, ஒரு இடத்துல காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் நான் சொல்றேன். தேர்தல் நேர்மையாக நடந்தால் ஒரு இடத்துல கூட வரும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், என்ன சார் பீகாரிகளை வந்து திமுக காரங்க வந்து துன்புறுத்துறாங்களா, அடிச்சு நொறுக்குறாங்களா
அது உண்மை தானே?
அப்படின்னு பிரதமர் சொல்றாரு.
ஆமாம், ரவி கவர்னர் ரவியை போட்டு அடித்து துவம்சம் பண்ணி துவைச்சு தூக்கி போட்டாங்கல்ல, அதுதான் போய் சொல்லியிருக்கேன்.
சார், அவர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, கவர்னர்.
அவர் பீகார்காரர், அவர் தான், அவரை தான் அடித்து துவைச்சு போட்டாங்கங்கிறது சொல்கிறாரா? அங்கே ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு தான் நான் வந்து திராவிட இயக்கத்தை பற்றி நான் கொஞ்சம் எனக்குள்ளார ஒரு இது இருந்தது, என்ன பெருசாக தான் இருக்குதா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. இப்போதான் தெரியுது. 56 இன்ச்சு மார்பழகர், இந்தியாவின் சர்வாதிகாரி, ரெண்டாவது சர்வாதிகாரி, முதல் சர்வாதிகாரி அமித்ஷா, அமித்ஷா கீழே வேலை பார்க்குற இன்னொரு சர்வாதிகாரி மோடி. நான் நினைக்கிறேன் அவர் அந்த கூட்டம் போட்ட இடத்துல முன்னாடி இந்தியா கூட்டணி தலைவர்கள் படம் ஏதாவது வச்சுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஸ்டாலின் படம் இருந்திருக்கும். ஜன்னி கண்டுடுச்சு, உளர ஆரம்பிச்சுட்டார். பேச பேச அதை காட்டினாங்க. திமுக வந்து கொடுமைப்படுத்துது அப்படி இப்படின்றாங்க. அதுக்கு கனிமொழி அழகாக பதில் சொன்னாங்க. ஒரே ஒரு பீகார்காரர் தான் கொடுமைப்படுத்தினாங்க. யாருன்னாங்க? கவர்னர். இன்னொரு ஆள் அவங்க விட்டுட்டாங்க, ரங்கராஜ் பாண்டே. ரெண்டு பேர். ரங்கராஜ் பாண்டே இஷ்டத்துக்கு பேச்சு சுத்துறாரு, அவர் தானே தமிழர்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்காரு பீகாரி.
சார், அவர் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், அவர் நாட்டு நடப்பு தான் வந்து பேசுவாரு.
அதை ஜேர்னலிஸ்டுங்க முறையில் நான் நாட்டு நடப்பு, அதே தான் நாட்டு நடப்பை தான் இவங்களும் பேசுனாங்க. இங்கே இருக்கிற பீகாரிகள் வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பேசுறாங்க. ரெண்டாவது, இங்கே இருக்கிற எந்த பீகாரி வந்து இவங்களுக்கு வந்து இவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா,
இப்போ சார் துன்புறுத்தல்னு சொல்றாரு சார். இப்போ உதாரணத்துக்கு வச்சுப்போம், நாடாளுமன்றத்தில் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள் பேசுறாரு, இந்த மாதிரி நீங்களாம் வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ண வர்றவங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு எம்பி, திமுக எம்பி என்ன சொல்றாரு, கோமூத்திரவனுடைய மாநிலம் அப்படின்ற மாதிரின்னு சொல்லி சொல்றாரு.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
மாட்டு மூத்திரத்தினுடைய மாநிலம் அப்படின்ற மாதிரி.
அப்போ மாட்டு மூத்திரத்தை கேவலப்படுத்திருக்கிறீங்க நீங்கள். Anti Indian, be careful. அது ஒரு தேசிய பானமாக இருக்குது. இப்போ அமித்ஷாவெல்லாம் தினசரி காலையில் மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு தான் வேலையை பார்க்குறாங்க. அது ஒரு பாட்டிலில் அடித்து கொக்கோ கோலா மாதிரி விற்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது, தெரியுமில்ல? ஒரு தேசிய புண்ணிய தீர்த்தத்தை வந்து கேவலமாக பேசுனாங்கன்னு சொல்கிறீங்க. என்ன ஜாக்கிரதையாக இருங்க. பாதுகாப்பு சட்டத்தின் கீழ உங்களை கைது பண்ணிடுவாங்க.
ம்.
மாட்டு மூத்திரம் என்னன்னு நினச்சிங்க? அதை குடிச்சு தானே மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இவ்வளோ அறிவும் விசாலம் ஆகிருக்குது உங்களுக்கு. பாட்டில் அடித்து விற்கிறதா இருக்காங்க, போட்டிருக்காங்களே, இதெல்லாம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அதை பற்றி பேசுறது தப்பு இல்லை.
ம்.
டாய்லெட் கழுவுறாங்கன்னா அது கழுவுலைன்னா என்ன ஆகும்? அதை யோசிச்சு படி பாருங்க. அந்த கழுவுற வேலை கூட பீகாரில் கிடைக்கலன்னு வந்தது தான் அதில் இருக்கிற உண்மை. டாய்லெட் கழுவுற வேலை கூட கிடைக்காம இங்கே வந்து டாய்லெட் கழுவுனாலும் பரவாயில்லன்னு தமிழ்நாட்டில் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? பீகார் நல்லா இருந்தால் ஏன் இங்கே வர்றாங்க? பீகாரிகள் இங்கே கொடுமைப்படுத்தப்படுறாங்கன்னா பீகாரிகள் ஏன் இங்கே வந்தாங்க? அதுக்கு பதில் சொல்லணுமில்ல. 56 இன்ச்சு மார்பு.
இல்ல சார், பிரதமர் ஒரு சொல்றாரு அப்படின்னா அவர் நிச்சயமா தரவுகளோட அவர்கிட்ட விஷயம் இருக்கும் சார். அதனால தான் சார் அவர் வந்து சொல்றாரு.
அவர் எந்த விஷயத்துக்கு இங்கே தரவுகளை வச்சு சொன்னார்?
ம்.
பகல்காம இதை எடுத்துங்களேன். அமித்ஷா என்ன சொன்னார்?
ம்.
காஷ்மீர் சுதந்திர பூமி ஆகி விட்டது, யார் வேண்டுமானாலும் போகலாம்னாரு.
ம்.
ரெண்டாவது நாள் பாகிஸ்தான்ல இருந்து 100 கிலோமீட்டர் உள்ள வந்து சாதாரணமாக உள்ள வந்து 25 பேரை கொன்னுட்டு திரும்பி போயிட்டாங்க. தரவுகளோட தான் சொன்னார். அப்புறம் சொன்னார், 56 இடங்களில் தீவிரவாத முகாம்கள் ட்ரோனால் வைத்து அழிக்கப்பட்டதுன்னார். ஆப்ரேஷன் சிந்தூர்னாரு. பாகிஸ்தான் அது மாதிரி ஒரு தகவலே சொல்லல. அவங்க 2 நாள் கழிச்சு ஒரு படம் போட்டாங்க. 6 ரஃபேல் விமானம் துண்டு துண்டாக உடச்சி கிடக்குது. இந்திய போர் விமானங்கள் ஒரு 4, மொத்தம் ஒரு 10-15 விமானங்கள் துண்டு துண்டாக தூள் தூளாக பாட்டு பாட்டாக கழண்டு உளுந்து கிடக்குது. பிபிசி போடுறாங்க. பாகிஸ்தான் இதை செய்தி நிறுவனம் போடல, பிபிசி போடுறாங்க. இந்திய விமானங்கள் இப்படி பாகிஸ்தான் தாக்குதலில் அழிஞ்சிருச்சு. பதிலை காண இன்றைக்கி வரல. அதை ஆமாங்கிறத வந்து யார் சொல்கிறான்னா, இந்தியாவுடைய தளபதி சிங்கப்பூரில் பேட்டி கொடுங்க, ஆமாம் ஆமாம் அதில் 30,000 கோடி டாலர் எங்கள் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னு சிங்கப்பூரில் பேட்டியில் சொல்கிறார், ஒத்துக்கிறார்.
தரவுகளோடு தான் பேசியிருக்காருங்க. இந்த இந்த மாதிரி தரவுகளை தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னைக்கு மோடி தரவுகளோட இருப்பார்? ஒன்றும் இல்லைங்க, 1000 கதையை பேசிக்கிட்டு இருந்தார். நாடாளுமன்றத்துக்குள்ளார வர்றாரு, எதிர்கட்சிகள்லாம் எந்திரிச்சு ஒரு ஓட் சோர் ஓட் சோறுங்கிறாங்க. நான் உள்ளே வரும்போது பேசாமல் தலையை குனிஞ்சிக்கிட்டு போறாரு அவர் அமித்ஷாவும்.
ம்.
தரவுகள் இருந்தால் அங்கே நின்று பதில் சொல்கிறேன் வாடா அப்படின்னு சொல்லி இருக்கலாம். இல்லை, நிர்மலா சீதாராமன் மூஞ்சுக்கு முன்னாடி சொல்றாரு.
ம். இல்ல சார், இதே பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது நான் சேலை அனுப்புவேன்னாரு. அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாரா மன்மோகன் சிங் அவர்கள்?
அதுக்கு பதில் சொல்லி இருப்பார், அது வெளியே வந்திருக்காது.
ம்.
நீங்க தான் மீடியாக்கள் இருக்கீங்களா மூடி மறைக்கிறதுக்கு?
ம். ம்.
மன்மோகன் சிங் இப்போ இவருக்கு என்ன அனுப்புறது? வாஜ்பாய் மாட்டு வண்டியில் ஏறி போனாருங்க, பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னு.
ம்.
இன்னைக்கு எந்த வண்டியில் ஏறி போவார்?
ம்.
டீசல் விலை துடிக்க வைக்கிறது, பெட்ரோல் விலை பதற வைக்கிறது தமிழிசை. இப்போ என்ன பேசுது அந்தம்மா? எங்கே போச்சு அந்தம்மா?
இல்லை சார், இப்போ பொதுவாகவே ஒரு மனோநிலை இருக்குல்ல சார் இங்கே. இப்போ அவங்களும் ஒரு சகோதர மனப்பான்மையோட நம்ம பார்க்கணும். ஆனால் பாருங்களேன், பீடா வாயன், பானிபூரி விற்கிறவன், இந்த மாதிரி டாய்லெட்டு கழுவு வந்தவன் இப்படின்னு பேசுறது வந்து அவங்கள ஒரு சிறுமைப்படுத்துற மாதிரி, ஒரு துன்புறுத்துற மாதிரி தானே, ஒரு உளவியலாக துன்புறுத்துற மாதிரி தானே. அதானே நம்ம கோடிட்டு காட்டுற.
சரி, அதுக்காக அவங்க ஊரை விட்டு போகலையே, ஊரை விட்டு போகலையே.
ம். ஏன் சார் அவங்க இந்தியர்கள் சார்.
இந்த கேவலம் அனுபவிச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் அங்கே போகலன்றாங்களே.
இல்லை, அவங்க இந்தியர்கள் சார், அவங்க எங்க வேணாலும் இருக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கலாம்.
அது கரெக்டு. நீங்கள் சொல்கிறீங்க இந்தியர்கள்னு சொல்கிறீங்க, நம்மளும் அங்கே வந்து டெல்லிக்கு போங்களேன், என்ன ஆகுறீங்கன்னு பாருங்களேன், உங்களை என்னவா சொல்கிறாங்கன்னு போய் பாருங்க.
ம். ம்.
திருவள்ளுவர் சிலையை திறக்கிறாங்கங்க, அந்த நாட்டினர் வலவலோலோலோலுவார் அப்படின்னுட்டு இருந்தாங்க.
ம்.
அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
எப்போ சார்?
இது நடந்தது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
திருவள்ளுவர் சிலை எங்கள் அண்ணன் தான் வச்சார் டெல்லியில்.
ஓ, வள்ளுவர் சிலையை இங்கே டெல்லி தலைநகரில்.
வள்ளுவர் சிலையை டெல்லி தமிழ் சங்கத்தில் இது பண்ணார். இவர் அப்போ இருந்த ஜனாதிபதி தான் வந்து திறந்து வச்சார். ஃபக்ருதீன் அலி வந்து நினைக்கிறேன், அவர் தான் வந்து திறந்து வச்சார்.
ஃபக்ருதீன். ஓகே ஓகே.
அப்போ வந்து அங்கே நின்று அவ்வளோ கிண்டல் இந்த சிலையை பார்த்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம் உங்களை.
ம். ம்.
அப்போ ஹிந்தி படங்களில் நம்மளை எவ்வளோ கேவலப்படுது. ஒரு நியூ டெல்லின்னு ஒரு படம் வந்ததுங்க. அதில் வந்து ஒரு கதாநாயகி வந்து வைஜெயந்தி பாலா, ஹீரோ வந்து கிஷோர்குமார். நியூ டெல்லியில் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் எப்படி அவஸ்தைப்படுறாங்கிறது அந்த படம். இந்த தமிழர் வந்து மயக்கப்பட்டு விழுந்துருவார், வைஜெயந்தி பாலாவோட அப்பா.
ம்.
அவரை படுக்க வச்சு பஞ்சாபிகளுக்கு ஒரு பழக்கம் உண்டான், மயக்கம் போட்டு விழுந்தாக்கா காலில் இருக்கிற செருப்பை கழட்டி மூஞ்சி மேலே வச்சாக்கா மயக்கம் தெளிஞ்சிரும்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதான். எங்கேயோ இருக்கிற ஒரு நம்பிக்கை. அதை காட்டி இவர் கிடக்கிறாரு, அவர் மூஞ்சில செருப்பை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ இது பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நடக்கல. அது அப்படியே தான் அந்த படம்.
இதெல்லாம் காட்டினாங்க. நேரு வந்து பார்லிமெண்ட்டில் வந்து தமிழர்களாக நான்சென்ஸ்ன்னாரு.
ம்.
திமுக நடத்துச்சு ஒரு பெரிய போராட்டம். அதில் மதியழக மண்டை உடஞ்சிது, கண்ணதாசன் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இதில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார். சென்னையை நாராயா போயிடுச்சு. இதெல்லாம் காலாகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி அது மாதிரி தான் இதை பேசிட்டு கோபேக் மோடின்னாரு. இது ஐஐடி கக்கூஸ் வழியா பூந்துல ஓடினார் அவர். கருப்பு கொடி காட்டினா பிடிச்சிருவேன், கருப்பு பலூனை பழக்க விட்டாங்க, ஆகாயத்திலே காட்டி விட்டாங்க கருப்பு கொடியை.
ம்.
அது பயந்துக்கிட்டு ஐஐடி ஃபங்க்ஷனுக்கு வந்து தலை இது கக்கூஸ் வழியாக ஓடினார். அப்புறம் அவர் கக்கூசு பின்னாடி ஓடினவர்னு சொன்னாக்கா கோச்சிக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? போனது உண்மைதானே. பானிபூரி விற்கிறவங்க தான் நம்ம சொல்கிறோம், நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கு தானே வந்திருக்காங்க. அவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லன்னு இங்கே இருக்காங்களே, அந்த பானிபூரி கூட அங்கே விற்க முடியல அவங்களால. ஹிந்தி படித்தாங்க வேலை கிடைக்கும்னாங்க. ஹிந்தி தாய்மொழியாக குழந்தைய இருக்கவனே இங்கே வந்தால் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஆனால் அது அங்கே ஒன்றே ஒன்று தான் நடந்துருக்குது. இவர் கொஞ்சம் ஞானேஷ்குமார் கொஞ்சம் காலவாரி விட்டுவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க பீகாரில். அது ஒரு பேச்சு அடிப்படுது.
ம்.
என்னதான் பண்ணாலும் சில தகவல் சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய இடத்துல வந்து அவங்களால ஞானேஷ்குமார் வந்து தில்லுமுள்ளு பண்ணுறது அவ்வளோ சுலபம் இல்லை, அதனால் பாஜகவுக்கு செட்பேக் இருக்கும் அப்படிங்கிறது.
ம். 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 ஸோ ஜெயிச்சா அப்போ வந்து மக்கள் ஆதரவு, தோத்தா ஓட்சோரி இல்லை சார்?
வேற என்ன பண்ண முடியும்?
என்ன சார் இது?
இது நீங்களே இருக்கீங்களே,
ஆ.
இது மாதிரி சொல்கிறதுக்கு நீங்களே போதுமே, வேற யாரு?
சார் இப்போ நான் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வந்துடுறேன் சார். எங்கேயோ ஒரு மூலையில் கிடக்கு, இங்கேருந்து 3000 கிலோமீட்டர், 2500 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது பீகாரில். அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாரு பிரதமர் அவர்கள், இந்த மாதிரி திமுக காரங்க வந்து இங்கே துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா ஏன் அந்த மாநிலத்தில் போய் பீகாரிகள் பாதிக்கப்படுறாரு, அதை வந்து அட்ரஸ் பண்றாரு எடுத்துக்கலாம். பட் திமுகன்னு ஒரு கோடிட்டு காட்டுறதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்?
அதைத்தான் சொல்கிறேன், பயந்து இருக்காரு. திமுக வந்து அங்கே அந்த இவருடைய எலெக்ஷன் அங்கே தோக்கடிச்சிருன்ற நன்மைக்கு பயந்து போய் கிடக்கிறாரு. திமுக பார்த்தா பயப்படுறாரு. பீகாருக்கும் திமுகவுக்கும் என்னங்க சம்மந்தம்?
ம்.
கர்நாடகாவில் நடக்கிற தேர்தல் இதுனாக்கா கர்நாடகக்காரர்கள் வந்து திமுக வந்து கொடுமைப்படுத்துதுன்னு சொன்னாக்கா பார்டர் ஸ்டேட்டு, அங்கே எஃபெக்ட் இருக்கும். இல்லை கேரளாவில் போய் சொன்னால் இருக்குது, ஆந்திராவில் சொன்னால் இருக்குது.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு ஊரில் போய் இதுக்கு முன்னாடி ஒரிசாவில் என்னங்க சொன்னார்? தமிழர்கள் திருடர்கள்னாரு அமித்ஷா.
பூரி ஜெகநாதர் சாவி வந்து தமிழ்நாடு.
அந்த சாவியெல்லாம் எடுத்து திருடிட்டு போயிட்டாங்கன்னாரு. பேசாம தான் இருந்தீங்க. எதுக்கு நாம யாரும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. வானதி சீனிவாசன்
இல்லை சார், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய சாவியை வந்து வி.கே. பாண்டியன் எடுத்துட்டு போயிட்டாரு, அந்த ஒரு தனிநபர் தான் விமர்சனம் பண்ணாரு, நீங்க ஏன் தமிழர்கள்னு சொல்லி ஒட்டுமொத்த இனத்தையும் நீங்க வந்து மென்ஷன் பண்றீங்க அப்படின்னு அவங்க வலதுசாரிகள் கேட்கறாங்க.
அதே ஒரு தமிழனுக்கு மானம் போனால் பரவாயில்ல, நீங்க என் பொண்டாட்டி தானே விபச்சாரியா இருக்கார், நீ ஏன் வருத்தப்படுறேன்னு கேட்குற மாதிரி.
ம். இல்ல சார், அது ஒரு தனிநபருடைய மீது.
உன் பொண்டாட்டி விபச்சாரின்னு சொல்றாங்க, ஒரு பொண்ணை தானே விபச்சாரின்னு சொன்னாங்க, அதுக்கே அங்கே கோவிச்சுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க அந்த வலதுசாரி. அவங்களா தான் கேட்குறேன்.
இல்ல, கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க.
இதுக்கு மேலே அவங்களுக்கு இப்படி சொன்னாதான் அவங்களுக்கு எப்படி எப்படி அதுக்கு இதுதான் உதாரணம், இதுதான் உதாரணம்.
இல்ல சார், அது அரசியல் ரீதியாக முன்வைக்கப்பட்ட விமர்சனம். ம். ம்.
உன் பொண்டாட்டி விபச்சாரின்னு சொன்னா தனியாக ஒரு பொண்ணை சொல்றதுக்கு ஏன் ஊரையே பேசுறீங்கன்னா கேட்குறாங்க.
சார், அப்ப தமிழ்நாட்டுல ஒரு பீகாரி வந்து தமிழ் கத்துக்கிட்டு இங்க வந்து அவர் வந்து தமிழோட உணர்வுகளை புரிஞ்சு அவர் வந்து முதலமைச்சரா வந்து வேட்பாளரா நிறுத்தப்பட்டாருன்னா காந்தராஜ் ஏத்துப்பாரா?
ஏன் எம்ஜிஆர் ஏற்றுக்கல? தமிழர் அவர்.
எந்த பீகாரி சார் எம்ஜிஆர் ஏத்துக்கிட்டார்?
அவர் மலையாளி தானே, மருதூர் கோபால மேனன் ராஜா ராமச்சந்திரன் தானே. ஜெயலலிதா தமிழச்சியா? கன்னடக்காரி. தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன அண்ணாமலை வந்து தமிழனா? தமிழ்நாட்டில் பிறந்திருந்தாலும் நான் கன்னடிகா, தமிழ்நாட்டுக்கு காவேரி ஒரு காவேரி தண்ணி ஒரு சொட்டு கூட விட மாட்டேன்னு சொன்னது வீடியோ இருக்குது.
ம்.
அவரை ஏற்றுக்கல நீங்கள்.
ஓகே.
காந்தராஜ் ஏற்றுக்கிறானா இல்லை? இப்படி மானம் கெட்டு போனவங்க தான் இருக்கிறோம். தமிழர்களை கேவலப்படுத்தினாங்கிறதுக்காக சங்க இலக்கியங்களில் வருதுங்க, சிலப்பதிகாரத்தில் வருதுங்க. செங்குட்டுவங்கிட்ட வந்து சொல்கிறான் ஒரு புலவன், இந்த மாதிரி எங்களை கேவலப்படுத்தினார். படையெடுத்துக்கிட்டு போய் அவன் அந்த கனகம் விஜயம் ரெண்டு பேர்த்தையும் தோக்கடிச்சு அவன் தோளில் கல்லை சுமக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தான். கல்லை சுமக்க வச்சு அந்த கல்லில் தான் கண்ணகி சிலையை வந்து கேரளாவில் வச்சான். அப்படிப்பட்ட இனங்க நம்ம. வெள்ளையறிய தண்ணி காட்டின இனம். வெள்ளையன் வந்து தோற்று போனது இந்தியாவில் வந்து தோற்று போனது ஒரே இடத்துல தான், சிவகங்கை ஆண்டர் வேலு நாச்சியார்கிட்ட தான் தோத்தான். மற்ற எல்லா இடத்துலையும் அவன் தான் ஜெயித்தான். அதனால தான் அவங்கெல்லாம் இறந்து போய் வேலு நாச்சியார் இயற்கையாக இறந்து விட்டார். மருது பாண்டியர்கள்லாம் செத்த போது அவங்கள துண்டு துண்டாக வெட்டி காக்காய்க்கு போட்டான். அந்த அளவுக்கு அவனுக்கு கோபம் வந்து, அந்த அளவுக்கு அதுதான் இப்போ மோடிக்கு திமுக ஒன்றா வந்தாச்சு. அது பேசிக்கிட்டு இருந்திருக்காரு பார்த்தா முன்னாடி ஸ்டாலின் படம் இருந்திருக்குது. அந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் படத்தில் ஸ்டாலின் படத்தை பார்த்துருக்காரு, ஜன்னி கண்டுடுச்சு, பயந்துட்டார். திமுக இது பண்ணுது, திமுக இது பண்ணுது, நடுங்கிறாரு. ஸ்டாலினுக்கு வாழ்த்து. ஒரு 56 இன்ச்சு மார்பழகர், ஒரு உலக சர்வாதிகாரி நினச்சிக்கிட்டு இருந்து சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆசாமி போட்டோ போட்டு இங்கே நடுங்கி போய் திமுக கார அடிக்கிறான்னு சொல்லி சம்பந்தம் இல்லாத இடத்துல உளர்றாரு. அந்த அளவுக்கு அவரை வந்து அலற வச்சிருக்கிற வாழ்த்துக்கள்.
இறுதியான கேள்வி, இப்போ இந்த பேச்சின் மூலியமாக பீகார்னோட களத்தை நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
தேர்தல் நேர்மையாக நடந்தால் தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஒரு இடத்துல கூட பாஜக ஒரு இடத்துல காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் சொல்றேன், தேர்தல் நேர்மையாக நடந்தால் ஒரு இடத்துல கூட அவர் ஜெயிக்க முடியும்.
ம். ம். அப்ப 99ல எப்படி அப்ப ஆட்சி பிடிச்சாங்க வாஜ்பாய்?
அது அப்போல்லாம் இந்த கதை இல்லைங்க.
வாக்குச்சீட்டுல தானே?
அப்பவும் இதெல்லாம் நடந்தது, அப்பவும் இதெல்லாம் நடந்தது.
ம். இல்ல சார், 99ல வெறும் 40 தொகுதிகளில் மட்டும்தான் இந்த இவிஎம். மீதி நடந்த இருக்கக்கூடிய 503 தொகுதிகள்லயும் வந்து வாக்குச்சீட்டு முறை தான் நடந்துச்சு.
வாக்குச்சீட்டை இது தப்பு நடக்கலைன்னு யார் சொன்னா?
சார், அது நீங்களே இப்ப சொல்றீங்கல்ல, சின்ன லெவல்ல மைக்ரோ லெவல்ல இருக்கலாம் மேபி.
மைக்ரோ லெவல் இல்லைங்க, செஞ்சா தெரிஞ்சு போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இங்கே வந்து நான் அப்போ ஆயிரம் தான் ஆயிரமா தடவையா சொல்கிறேன், பெசன்ட் நகரில் தேர்தல் நடக்குதுங்க.
ம்.
ஒரு ஆள் நிற்கிறார், ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட, ஜெயலலிதா சப்போர்ட்டோட, கார்பரேஷன் எலெக்ஷனு.
திமுக ஓட்டெல்லாம் போட்டு வச்சு பார்த்தாக்கா முதல்ல வந்து யார் சின்ன வாரியாக பிரிச்சிருவாங்க, ஓட்டுகளை பிரித்து கட்டுக்கட்டாக வச்சுருவாங்க. கட்டுக்கட்டாக வச்சா திமுக ஓட்டு இவ்வளோ இருக்குது, இவருடைய இது வந்து இவ்வளோ தான் இருக்குது. அந்த ஆள் ஒரு 10 பேரோட உள்ளே வந்தான், இந்த திமுக ஓட்டெல்லாம் எடுத்தான், இங்கு எடுத்து கொட்டினான், இப்போ ஏன்றா அப்படின்னா.
ம்.
அதுக்கு மேலே ஏதோ பேசினார், கராத்தே ஆட்டி விட்டார்,
கராத்தே அடி விட்டாரா?
கராத்தே ஆட்டி விட்டார்.
ஓ!
ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து what are you doing அப்படின்னார், பலார்னு ஒரு அறை.
<laughs>
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா, அவர் எழுத்து நின்றது ரேணுகான்னு ஒரு டாக்டர்மா நின்னாங்க, இதில் தான் வேளச்சேரியில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அந்த அம்மா நடுராத்திரி ஓடி வந்துச்சு, வீட்டுக்கு வந்தது. இப்போ அங்கே தான் நான் இருக்கிறேன், குடியிருக்கிறேன். யாரா கதவை தட்டுறா நடுராத்திரி 1:30 மணிக்குன்னு பார்த்தாக்கா இந்த அம்மா வந்து, சார் இப்படி நடக்குது சார், இப்படி பண்ணிவிட்டார் சார். நாங்கள் என்ன பண்ண முடியும், ஓட்டு சீட்டில் இங்க கொட்டியாச்சு, எல்லாமே செல்லாத வாக்கா மாறிடுச்சு. ஆனால் வாக்கு சீட்டில் நடக்காது. ஆனால் அதுக்கு வந்து ஆதாரம் மாட்டிக்கிச்சு. அவங்க ஆட்சியில் இருந்ததுனால அதை அப்படியே தப்பிச்சாங்க. ஆனால் அப்போ என்ன ஆச்சுன்னா மற்ற இடங்கள் இதை தெரிஞ்ச உடனே ஸ்டாலின் ஜாக்கிரதையா போய் எல்லா தொகுதியிலையும் சுற்றி நின்ன உடனே அதை ஒரு 2 இடத்துக்கு மேலே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, பிடிச்சிட்டாங்க. அதனால அந்த அதுக்கு மேலே கோல்மால் பண்ண முடியல. இன்னைக்கு நேற்று இல்லைங்க, 52ஆம் வருஷம் முதல் தேர்தல், குடியரசு இந்தியாவில் நடக்கிற முதல் தேர்தலில் சேலத்தில் காங்கிரஸ் சார்பில் வந்து வரதராஜ நிற்கிறார், கம்யூனிஸ்ட் சார்பில் வந்து மோகன் குமார் மங்கலம் நிற்கிறார். அப்போ கம்யூனிஸ்டுகள் பெரிய செல்வாக்கில் நிற்கிறாங்க. காங்கிரஸ் தமிழ் மெட்ராஸ் பிராவின்ஸ்னு அப்போ பேர். காங்கிரஸ் தோத்துக்கிட்டு வருது. சேலத்தில் என்றாங்க. 4 மணிக்கு நான் இப்போ பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். 4:30 மணிக்கு மைக்கில் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க, மோகன் குமார மங்கலம் ஏறத்தாழ 20,000 வாக்குகள் முன்னணியில் நின்று வெற்றி பெற்றுக் கொண்டு இருக்கிறார். தபால் வாக்குகள் மட்டுமே எண்ணப்பட வேண்டும். தபால் வாக்குகள் மிஞ்சி போனாக்கா 1000 2000 ஓட்டு தான் இருக்கும். அந்த 2000 ஓட்டு போனாலும் கூட 18,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்கிறார்னு சொல்லிட்டு போகிறாங்க. 6 மணிக்கு வரதராஜ நாயுடு வெற்றி.
ஓ!
லைட் ஆஃப் ஆச்சு, கரண்ட்டு போச்சு, திருப்பி போடுறாங்க. அப்போல்லாம் வந்து பொட்டி தான், மஞ்சள் பொட்டி காங்கிரஸ், சிவப்பு பொட்டி கம்யூனிஸ்ட்டு. அந்த பொட்டியில் இருக்கிற ஓட்டுகள் தான், ஓட்டில் எதுவுமே அடையாளம் இருக்காது. லைட் ஆஃப் பண்ணாங்க, சிவப்பு பொட்டியில் இருக்கிற ஓட்டெல்லாம் இவங்களுக்கு போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். 52ஆம் வருஷம் முதல் தேர்தலே இது நடந்தது, முதல் தேர்தலே இது நடந்தது. அதனால் ஆனால் இதுக்கெல்லாம் ஆதாரம் இருந்து ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே.
அப்புறம் வந்து அன்னைக்கு வேற மாதிரியான திருமுறை நடந்தது. கம்யூனிஸ்ட் வந்து மெஜாரிட்டி வந்துட்டாங்க. நேரு என்ன பண்ணாரு, ராஜாஜியை கூப்பிட்டு நீங்கள் தலைமை ஏற்றுங்கட்டாங்க. காமராஜர் பீரியடில் தான் இந்த தோல்வியை, காமராஜர் தலைவராக இருக்கும்போது தான் நடந்தது இந்த தோல்வி. காமராஜர் ஆளையே காணோம், எங்கே போனாருன்னு தெரியல. ராஜாஜியை கூப்பிட்டு நீங்கள் முதலமைச்சராக பார்த்து எடுத்துக்கங்க அப்படி.
நியாயமாக யாரை கூப்பிடணும்? கம்யூனிஸ்ட்டை கூப்பிடணும். கவர்னர் பெரும்பான்மைங்கிற முறையில் கூப்பிடாம ராஜாஜியை கூப்பிட்டார்.
ஓகே.
ராஜாஜி உள்ளே வந்த உடனே ராஜாஜி தான் யாருன்னு ப்ரூவ் பண்ணார். உதிரி கட்சிகள் 3 கிடைச்சது. உழைப்பாளர் கட்சி ராம்சாமி படையாச்சி, காமன்வெல்த் கட்சி மாணிக்கவேல் நாயக்கர், ராமநாதபுரம் சேதுபதி ஒரு முக்குளத்தோருக்கு ஒரு கட்சி.
ம்.
இவங்க 3 பேரும் ஆளுக்கு 10 10 10 10 20 எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டு ஜெயிச்சிருந்தாங்க. 3 பேர்த்தையும் கட்சி, உனக்கு ஒரு பதவி, உனக்கு ஒரு பதவி, உனக்கு ஒரு பதவி, கட்சியை சேர்த்துனாங்க. 60 எம்எல்ஏ வந்துருச்சு, ஆட்சி அமைச்சாங்க.
ஓகே.
அப்பவே இதெல்லாம் வந்துருச்சுங்க.
ம்.
அதே தான் வந்து இப்போ வந்து சசிகலா வந்து அத்தனை எம்எல்ஏக்களும் வந்து ஒரு மனதாக வந்து சீஃப் மினிஸ்டர் சொன்னாங்க. அந்த கவர்னர் என்ன பண்ண வித்தியாசாகர் பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னு போயிட்டான்.
ஓகே.
அதே தான் இந்த ரவி பொன்முடிக்கு பண்ண முடியாதுன்னாரு. கோர்ட் என்ன சொல்லிச்சு, 8 மணிக்கு போய் பதவி கொடுக்குறியா, பிரமாணம் பண்ணுறியா இல்லையா, துண்டா காண துணியை காணான்னு ஓடினான் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குஜராத்திகளுக்கு பீகாரிகளுக்கு கொடுமைப்படுத்துனது திமுக பண்ணிச்சுங்கிறது மோடி சொன்னது கரெக்டாக இருக்குது.
ஓகே.
ரவிங்கிற பீகாரியை தூளை கொடுமைப்படுத்தி விட்டுருக்காங்க.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.